திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பவள விழாவை முன்னிட்டு இல்லம்தோறும் கழக கொடி பறக்கட்டும் என்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்களின் வழிகாட்டுதலில் கோவை மாநகராட்சி எண்பதாவது வார்டுக்குட்பட்ட கெம்பட்டி காலனி மைதானத்தில் கோவை மாநகர் மாவட்ட வர்த்தகர் அணி அமைப்பாளரும் மாநகராட்சி பொது சுகாதாரக்குழு தலைவருமான பெ. மாரிச்செல்வன் அவர்கள் திமுக கழக கொடியேற்றினார். பின்னர் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்வில் பகுதி துணை செயலாளர் என் ஜே முருகேசன், வட்டக்கழக செயலாளர் நா. தங்கவேலன், கழக உடன்பிறப்புகள், கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.